சமைக்கிறது சரியில்லை, துணி துவைக்கிறது சரியில்லை, படுக்க கூட ஒரு மணி நேரம் தான் படுக்கணும். படுத்தே இருக்கு. என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட முடியாது. உங்களுக்கோசரம் தான் நான் சகிச்சுக்கிட்டு வாழ்கிறேன். என்னால் தாங்க முடியல. எவ்வளோ வார்த்தையும் அவன்.
இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோவில் வர்ற பொண்ணு வந்து இப்போ உயிரோடு இல்லை, அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க ஏன் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, தற்கொலை பண்ணாங்களா இல்லை யாராவது அவங்கள கொலை பண்ணாங்களாங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அரசு பேருந்து ஓட்டுநர் செல்வகுமார். இவர் வந்து ஒரு மது போதைக்கு அடிமையானவர். இவர் வந்து தன்னோட அக்கா மகளை திருமணம் பண்ணணும், அக்கா மகளை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு வெறியோடு இருந்திருக்கிறாரு. ஆனால் அவளோட அக்கா மகளுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா தன்னோட மாமா வந்து மதுவுக்கு அடிமையானவர், அதனால் அவரை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் சண்டையும் போட்டிருக்காங்க. இதனால் அவங்க வீட்டில் வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இதனால் மனமுடைஞ்ச போன செல்வகுமாருக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி செல்வகுமாரோட வீட்டில் அவங்க அப்பா அம்மா தேடி பிடிச்சி சின்ன சேலத்தில் உள்ள சூர்யா அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அந்த பொண்ணு தான் சூர்யா. ஸோ அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் கல்யாணம் நடக்குது. இந்த வருஷம் ஜனவரி மாதம் அவங்க வந்து கர்ப்பமாகறாங்க. மது போதைக்கு அடிமையான செல்வகுமார் வந்து தினம் தினம் வீட்டுக்கு குடிச்சிட்டு வருவார். குடிச்சிட்டு வந்து இந்த சூர்யாவை போட்டு அடிப்பார். அப்படி அந்த சூர்யாவோட வயிற்றுல மிதித்தனால சூர்யாவோட கரு கலைக்கப்பட்டிருக்குது. இதனால் மனம் உடைஞ்ச சூர்யா ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க. தினம் தினம் வந்து குடிச்சிட்டு தன்னோட பொண்டாட்டியை சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு இந்த செல்வகுமார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட கல்யாணத்துக்கு 5 லட்சம் கடன் வாங்கினதாகவும் அந்த 5 லட்சத்தை அடைக்கிறதுக்கு சூர்யாவை தன்னோட அப்பாட்ட போய் நீ போய் ஒரு 5 லட்சம் உன்னோட அப்பாட்ட வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதையும் சூர்யா தன்னோட அப்பாட்ட சொல்லியிருக்கிறாங்க. சம்பவத்தை அன்னைக்கு இந்த சூர்யா வந்து தன்னோட வீட்டில் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ் வந்து பார்த்துருக்காங்க. உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. போலீஸ் தான் இந்த சூர்யாவோட குடும்பத்துக்கு, அதாவது சூர்யாவோட அப்பா அம்மாவுக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. செல்வகுமாரோட வீட்டில் அந்த தகவல் சொல்லவே இல்லை. செல்வகுமாரோட வீடும் பூட்டி கிடந்திருக்கு, அவங்களோட அப்பா அம்மா வீடும் பூட்டி கிடந்திருக்கு. போலீஸ் போய் பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு தான் இது கொலையா இல்லை தற்கொலையா அப்படிங்கிற உண்மை வெளியே வரும். ஏன்னா சூர்யாவோட கைகளில் காயங்கள் இருந்திருக்கு. இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், சூர்யாவோட கைகளில் வளையல் உடஞ்ச காயங்கள். ஸோ கொடுமைப்படுத்தி கொலை பண்ணப்பட்டாங்களா இல்லை தற்கொலை பண்ணப்பட்டாங்களாங்கிறது போக போக விசாரணையில் தான் தெரியும். செல்வகுமாரை பிடிச்சி விசாரிக்கும் போது, அவங்க குடும்பத்தை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் உண்மைகள் வந்து வெளியே வரும். ஸோ இதுதான் அந்த சம்பவம்.
மது போதைக்கு அடிமையான குடும்பங்கள் எப்படி அழிஞ்சு போகுதுங்கிறது இது சிறந்த எடுத்துக்காட்டு. மது போதையினால் எத்தனை குடும்பங்கள், ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, மது போதையினால் ஒரு வருஷத்துக்கு 26 லட்சம் பேர் இறந்து போகிறாங்களாம். எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். அவ்வளோ பேர் இறக்குறாங்கங்கிற புள்ளி விவரம் இருந்தும் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டே டாஸ்மாக்கு, அதாவது சாராய கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது அதை விட கேவலமான விஷயம். இதை விட கேவலமான விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இந்த டாஸ்மாக்கெல்லாம் இழுத்து மூடணும். கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை இது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டினா தமிழ்நாட்டு மக்கள், அதில் உள்ள குடும்பங்கள் எல்லாமே நல்லபடியாக வாழும். நிறைய விதவை பெண்கள் எதனால் ஆகுறாங்கன்னா இந்த மதுனால தான் ஆகுறாங்க. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து இதுக்கு டாஸ்மாக்கெல்லாம் மூடணும். தேர்தல் அறிக்கையில் வந்து மூடுறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து அப்படியே காற்றுல பறக்கடிக்கப்படுது. அதுக்கப்புறம் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படுறதில்ல. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் கொலை, தற்கொலை, இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போகுது. ஒரு கருவிலேயே அழிஞ்சு போயிருக்குது. அந்த பெண்ணும் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணோட வீடியோவை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்க எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருப்பாங்க. முக்கிய காரணம் இந்த மது போதை. மது போதை இல்லைன்னா ஸோ எவ்வளோ குடும்பங்கள் நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து கவர்மெண்ட் வந்து டேக் இது பண்ணி அதை வந்து தயவு செஞ்சு இழுத்து மூடுனா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணமே அந்த மது போதை தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். பாய்.